அனிதா,
என்னங்க?
கடைக்கு ஒரு வேலையாக வெளியே போயிருந்தேன்.
சரி.
மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு. உங்கள் அம்மா ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சு கூட பார்ப்போம்.
என்ன மீன் இது?
மாவுளா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனிதா, கறிக்கு தானே போடுவாங்க மஞ்சள் பொடி, நீ என்ன மீனுக்கு போட்டு அலசிக்கிட்டு இருக்க?
நம்ம மீனை வந்து சிங்க்கில் கழுவி ஊற்ற போகிறோம். மஞ்சள் பொடி போட்டு அலசினோன்னா சிங்க்கில் இருந்து கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கும்.
அப்படியா? சரி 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 சரி.
முதல்ல கழுவி எடுத்துக்கிடுவோம்.
ம்.
மீன் குழம்பு வைக்கிறதுக்கு வெங்காயம் உரிச்சிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு அப்படியே வறுத்த மீன் தாமா.
வறுத்த மீன் வேணுமா? வறுத்துருவோம்.
என்னம்மா, தேவையான பொருளாக ரெடி ஆயிடுச்சா?
ரெடி. இங்கே வாங்க.
ம்.
வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இது தனியாக வெங்காயம் தக்காளி அரைக்கிறதுக்கு, புளி, மிளகாத்தூள், எண்ணெய், கடுகு, சாரி சோம்பு, வெந்தயம்.
ம். ம். ம்.
இங்கே வந்து வறுக்கிறதுக்கு தனியாக, குழம்புக்கு தனியாக மீனை பிரித்தாச்சு.
ம்.
வெங்காயம் தக்காளி அரைச்சாச்சு. அந்த புளியில் வந்து உப்பு, தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டு கலந்து வச்சுக்கோங்க. வேலை ஈஸியாக இருக்கும். போதும் போதும். அடுப்பில் பாத்திரத்தை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சோன்னே சோம்பு, வெந்தயம் நல்லா பொரிஞ்சோன்னே சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறணும். வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு போட்டுக்கணும். இந்த தக்காளி வெங்காயம் கலர் மாதிரி நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். வாஷ் பண்ணுங்க. நல்லா வதங்கி சுருண்டு வந்தோடனே நம்ம கரைச்சி வச்ச அந்த புளி, மிளகாத்தூள், உப்பு இது எல்லாத்தையும் ஊற்றி, இப்போ குழம்பு தண்ணியாக ரசம் மாதிரி இருக்கா, நல்லா கொதித்து வற்றி குழம்பு மாதிரி கெட்டியாக வரும். அப்போ மீனை போட்டோன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா திக்காயிருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா மீனை சேர்த்துக்கலாம்.
திருப்பி திருப்பி நான் வேறு மாதிரி.
கீழே உட்காருங்க.
குழம்பு இந்த மாதிரி கொதி வரும்போது ஒரு மூடியை போட்டு மூடிட்டு அடுப்பை சிம்மில் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம், பச்சை மிளகாயும் போட்டுக்கணும், சொல்ல மறந்துட்டேன். போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் போட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சோன்னே இறக்குனா மீன் குழம்பு ரெடி.
என்னம்மா, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ரெடி ஆயிடுச்சு. வாங்க. ஃபைனல் டச் எப்படி?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.